உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர், நேர்காணல் வழங்க வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் நாச்சி செல்வராஜ் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்தியன் படம் இந்தியன் இரண்டு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்தியன் ஒன்று ஒரு நல்ல சிறந்த படமாக இன்றும் நம்ம கண்முன்னே இருக்கக்கூடிய ஒரு படம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அது பலவிதமான உணர்வுகளை வெளிப்படுத்திய படம், நமக்குள் தாக்கங்களை ஏற்படுத்திய படம். இந்தியன் இரண்டு அதே போதும், அதுவும் ரொம்ப மாடர்ன் டெக்னாலஜி, உலக நாயகன் கமல்ஹாசன், மெகா டைரக்டர் சங்கர் ஆகியோரெல்லாம் நல்ல படைப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சமூக ஊடகங்கள்ல அதுக்கான வரக்கூடிய விமர்சனங்கள் எதிர்மறையாக இருக்குது. என்ன காரணம் இந்தியன் இரண்டு வெற்றியா தோல்வியா? இதற்கான காரணங்கள் என்னவா நீங்க பார்க்குறீங்க?
அதாவது இன்றைய சமூக அறிவியல் வளர்ச்சி பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு தும்மல் போட்டால் கூட, ஒரு விஐபி தும்மல் போட்டால் கூட ஏன் எதுக்கு எப்படி அப்படிங்கிறது வந்து உடனடியாக போய் சேருது, எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு உடனடியாக போய் சேருது அப்படிங்கிறது யதார்த்தமான நிலவரம். அதன்படி பார்த்திங்கன்னா இந்தியன் டூ வந்து கிட்டத்தட்ட படம் வெளி வந்து ஓரிரு மணி நேரத்திலேயே வந்து ஒம்பது கோடி பேருக்கு போய் சேர்த்துருக்கு. இதனுடைய என்ன தாக்கம், படம் எப்படி இருந்துச்சு, என்ன விவரங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒம்பது கோடி பேருக்கு ஓரிரு மணி நேரத்திலேயே அப்படிங்கிற போது அப்போ சமூக வலைதளங்கிறது எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாக நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஒன்று. ரெண்டாவது, இந்த படம் மட்டும் இல்லை, படம் விமர்சனங்கள் மட்டும் இல்லை, படம் அடுத்தது வந்து வியாபார ரீதியாக எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது, இந்த வியாபாரங்கிறனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுத்துது, அடுத்தது விநியோகஸ்தர்கள், தேட்டரை உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அதுக்கப்புறம் ரசிகர்கள் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கி முதல் நாள் போய் ஒரு ஏக்கத்தோட எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத போய் உட்காந்துட்டு ஒரு சோர்ந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிற போது திரும்பி வர்ற சோகத்தோடு வர்றதும், உடனே அது விமர்சனங்களை கேட்குறதுக்கும் அப்படி சமூக வலைதளங்களை இன்றைக்கி வந்து ஒரு சுழற்சி முறையாக தான் நம்ம பார்க்குறோம். அதன் அடிப்படையில் தான் ஒரு படம் எப்படி தோல் தோல்வியாக வெற்றியாங்கிறது வந்து இந்த சுழற்சி முறையில் சீக்கிரமாக தெரிஞ்சிடும், உடனுக்குடனே தெரிகிறது தான் இது நம்ம யதார்த்தமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலவரமாக இருக்குது. அதன் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தியன் படம் வந்து கிட்டத்தட்ட சமூகத்தில் வந்து மி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அது அந்த தாத்தா கேரக்டர் வந்து கமல் மறக்கவே முடியாத சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி என்றைக்குமே ஒரு மைல்கல்லில் தான் அப்படின்னு சொல்லணும். ஆனால் வந்து இன்றைக்கி அதே சங்கர் அந்த படத்தை எடுக்கிறாரு, செகண்ட் ஹாஃப் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு சில நடிகர்கள் வந்து விரும்பவே மாட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து இதுனா வரைக்கும் தன்னோட படத்தில் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து இது எடுத்ததே கிடையாது. அவர் விரும்ப மாட்டார். ஒரு பாஷானா ஒரு பாஷா தான், ஒரு பில்லானா ஒரு பில்லா தான், ஒரு அண்ணாமலைனா ஒரு அண்ணாமலை தான் அப்படிங்கிறத அவர் இதாக இருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் விஜயும் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத இதில் வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டர்.
ஆனால் வந்து கமல் ஏனோ வந்து செகண்ட் ஹாஃப் எடுத்து இப்படி
இல்லை, கமலுக்கு திரையுலகம் திரையுலகம் பற்றி எல்லாமே தெரியும், உலகளவில் திரையுலகம் தெரியும். ஏன் இந்த ரிஸ்க் எடுத்தாரு?
அதில் வந்து உண்மைதான். இது படம் இந்தியன் டூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு கிட்டத்தட்ட நம்ம நமக்கு தெரிஞ்ச வந்து திப்பு சுல்தானுங்கிற படம் எடுக்கிற போது கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து இதை எடுக்க முடியாமல் பிரச்சனைகள் எல்லாம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா ஐதீக முறைப்படி திப்பு சுல்தானுங்கிறது வந்து ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு தாக்குதல் இருக்குது. அதனால் அது வந்து நின்றுருக்கு. அதே மாதிரி தமிழில் சொல்லி காளி காளி வேஷத்தை போடுறவங்களாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடூரமாக இது பண்ணுவாங்க அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து இந்தியன் டூவும் அப்படி தான் எடுத்துமே வந்து கேமராமேன் வந்து லைட்டு வந்து மேலே விழுந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கூட இறந்தாங்க. அது லைக்கா நிறுவனம் கூட அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, கோடி ரூபா கொடுத்து இது பண்ணாங்க. அதை வந்து தெரிஞ்சது ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி தான் தடை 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 தடைன்னு தான் இந்தியன் டூ இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ஏனோ அப்போ அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து லைக்கா அதை தாண்டி அதுக்கப்புறம் சில இதெல்லாம் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அதை மீறி தான் எடுத்து இது பண்ணாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இந்தியன் டூ வந்து பல அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்திய அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, பேன் இண்டியா படம் அப்படிங்கிற மாதிரியும் கூட வந்து இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சங்கர் தான் நாம் பேசணும். சங்கர் குறிப்பிட்டு பேசுவோம். அடுத்து கமல், அதுக்கடுத்து லைக்கா நிறுவனம். மூணு நிறுவனம் மூணு துறைகளை பற்றி நம்ம என்னென்னு வி விரிவாக பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சங்கர் பற்றி பேசுவோம். சங்கர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டர், எல்லாமே தெரிஞ்சது தான். ஒரு விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட கூர்ந்து கவனித்து தன்னோட இணை இயக்குநர்களுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து தான் எடுத்து படம் எடுப்பார். இதில் வந்து எப்படி கோட்டை விட்டாருன்னே தெரியல அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக பார்க்க முடியுது. ஆனால் எப்படியோ படம் இவ்வளோ, அதாவது ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட தோல்வியை கொடுத்துருக்காருன்னு தான் இதை சொல்லணும். இதுதான் அவருக்கு பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இனி வந்து இவர் கே எஸ் ரவிக்குமார் அந்த லிஸ்ட்டில் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்திருக்குது. ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் இதரோட தாக்கம் வந்து கிட்டத்தட்ட ராம் சரண் படத்தில் கேம் சேஞ்சர் அதில் போய் நிற்கிது. இப்போ அங்கேயும் அடி வாங்குது. அடுத்து வேல்பாறைன்னு ஒரு படம் பண்ணுறாங்க, ஆயிரம் கோடிக்கு பட்ஜெட் கொடுத்துருக்காரு. இது ஆயிரம் கோடிக்கு பட்ஜெட் கொடுக்குற போது
வேள்பாரி வந்து இந்த நம்முடைய தமிழ் மன்னர் வேள் வேள்பாரி தான்.
ஆமாம் தமிழ் தமிழ் ஆமாம் அது கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து இந்தியன் த்ரீ அது வருது, அது ஒரு முந்நூறு கோடி இது பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்படி பார்த்தீங்கன்னா இவரை சுற்றியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஏழு ஆயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருந்துகிட்ருக்கு. சரி, இப்போ வேல்யூ டூ இந்தியன் டூ வந்து வேல்யூ கீழே பட பட படன்னு இறங்குனதுனால இந்த படங்களெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எழுந்து நிற்குமா இவர் சங்கருக்கு வந்து வேல்யூ எழுந்து நிற்குமா? இப்போ எல்லாருமே பயப்படுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் பயப்படுறான், தேட்டருக்காரன் பயப்படுறான். இதுக்கெல்லாம் கடைசி சூழ்நிலை இப்படி உருவாகிட்டு இருக்குது. ஸோ வந்து இப்போ சங்கர் வந்து நீ அடுத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோடு நிற்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கமல் கமல் வந்து கிட்டத்தட்ட அவர் எதுவுமே வந்து அதாவது கமலுக்கு ரஜினிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குற போது சொல்லுவாங்க, கமல் வந்து திரையுலகுக்கு பின்னால் இருப்பவர்களை வந்து புரிஞ்சிருப்பாங்க, அதாவது டெக்னீஷியன் எல்லாம் புரிஞ்சிருப்பார். ஆனால் ரஜினி வந்து திரைக்கு முன்னால் இருப்பவர்களை புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் ரெண்டு பேர்த்துக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ
பொருளாதார ரீதியாக வெற்றி வந்து ரஜினிகாந்த் தான் வரும்.
ஆமாம், ரஜினிக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் அதோட பேர் இன்றைக்கி நினச்சிட்டு இருக்காரு.
கமல்ஹாசனுக்கு கிடைக்காது.
ஸோ அதுக்கு காரணம் அப்படி தான். இப்போ வந்து இப்போ ஒரு படம் வந்து ஓடிச்சு ஓடலை அப்படிங்கிறது வந்து ரஜினிக்கு இது வந்து ரஜினிக்கும் கூட சில படங்களெல்லாம் இப்போ இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ லிங்கா படம் வந்து வர்ற போது கிட்டத்தட்ட டிஸ்ட்ரிபியூஷனெல்லாம் வந்து ரொம்ப இது, அதாவது படம் வந்து தோல்வி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்த உடனே சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு உதாரணத்துக்கு பேர் கூட சொல்லல, திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படின்னு கூட சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் நான். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏமாத்துறாரு. அதாவது எங்கேயுமே ஓடலை, தேட்டருக்கு காலியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஸ்பை வச்சு பார்க்குறாங்க, இல்லை எல்லா பக்கம் நிரம்பி போகுது அப்படிங்கிற போது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் எடுத்து கொடுக்குற போது அந்த படம் வந்து இப்போது அது எப்பவுமே ரஜினியோட படத்தை வந்து தாண்டி தான் போயிட்டுருக்கு, லிங்கா ஃபெயிலர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிறாங்க. ஸோ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சில பேர் வந்து ஏமாத்துறாங்க இந்த மாதிரி அப்படிங்கிறது வந்து இந்த லிங்கா படத்து மூலமாக தெரிஞ்சுட்டாங்க. அது ரஜினியே வந்து அது உணர்ந்தார். அந்த கிட்டத்தட்ட அந்த ஸ்டே தேட்டரில் வந்து ஃபில் ஆகிறது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கலாக புள்ளி விவரத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்து இது எப்படியெல்லாம் கலெக்ஷன் ஆகிருக்குன்னு சொல்லி விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் அவர் புரிஞ்சார். ஸோ வந்து இந்த மாதிரி ஏமாத்துறவங்க சினிமாவில் அது எல்லாத்துக்கும் புரிஞ்சுதா. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா கமலுக்கு வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட அவரை சுற்றி வந்து இப்போது ஒரு ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி அளவுக்கு அவருக்கு இப்போ பிரச்சனை உண்டாயிருக்கு.
ஓ
இதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விக்ரம் த்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு, அது மாதிரி போகிறாரு. அது ஒன்று வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சரியில்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கமலுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்தியன் த்ரீ அப்படிங்கிற ஒரு அந்த படமும் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து சில சில பர்
இப்போ இந்தியன் த்ரீக்கு அதில் வந்து கடைசியாக டீசர் போட்டுருக்கிறதாவும் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. அது மக்கள் வந்து முகம் சுளிச்சு தான் பார்க்குறாங்க. ஏன்னா இதுவே சகிக்க முடியல, அது வேறு அப்படிங்கிற மாதிரி <laughs> சொல்லிக்கிட்டு பார்க்குறாங்க. அடுத்து கல்கி டூ அப்படிங்கிற அது ஏற்கனவே ரெண்டா ஒரு ரெண்டு மூணு சீன் வந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு கோடி வசூலாச்சு. ஆனால் வந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வசூல் வரும் அப்படிங்கிற மாதிரி முதல் நாளே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கல்கி டூ பிரபு அவர் வந்து நடித்தது வந்து அந்த அளவுக்குலாம் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் கமல் வந்து ஒரு சிறு அமிதாப் பச்சன் ரெண்டு பேருமே ஒரு சில சீன்களை வந்திருப்பாங்க. அதனால் வந்து அவர் ஒரு மார்க்கெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு படி ரெண்டு படி மேலே ஏறிச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த இந்தியன் டூ வந்தனால பல படி கீழே விழுந்துட்டார் கமல் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அடுத்து வாக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் வந்து சிவகார்த்திகேயன் ஒரு படம் பண்ணுறாரு. அது ஒரு இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஞ்சில் போயிட்டுருக்கு. இப்போ அந்த படம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியன் இந்தியன் த்ரீ, கல்கி டூ, அப்புறம் அடுத்து தங்லப் தக்லஃப் அப்படின்னு ஒரு படம் வருது.
ஓ தக்கல.
அது வந்து மெட்ராஸ் டாக்கீஸ் வந்து மணிரத்னோட படம். அப்புறம் அது இப்போ வந்து இப்போ அவசர அவசரமாக வந்து அதை டீசரெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நாயகனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் கழித்து வந்து ஒரு படம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டாச்சு. அந்த டீசரெல்லாம் போட்டு போஸ்டரெல்லாம் போட்டு அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இது வந்து ஜப்பான்லேருந்து வந்த படம், அதை வந்து காப்பி அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு கிண்டல் கூட பண்ணாங்க. ஏற்கனவே அது எந்த டேரக்டர் யார் இப்போ இப்போ காப்பி அடித்தாலும் வந்து இன்றைக்கி வந்து சமூக ஊடகத்தில் வந்து எல்லாருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த கையில் எல்லாம் அவர் சா சாக்கெல்லாம் சுற்றி இது பண்ணிவிட்டு அந்த கோணி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிற போது அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படிங்கிறது வந்து அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளியின் தலைவன் வந்து எப்படியெல்லாம் தொழிலாளிக்காக உழைக்கிறான், பாடுபடுறான், சண்டை போடுறான் அப்படிங்கிறத அந்த கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது வெளியே வந்துடுச்சு. ஆனால் அதே வந்து மெட்ராஸ் மெட்ராஸ் டாக்ஸி வந்து மணிரத்னம் வந்து அந்த படம் எடுக்கிறாரு. அது கூடவே ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் சேர்ந்து கமல் சேர்ந்து அந்த படம் பண்ணுறதாக ஒரு தகவல் வந்துருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தேட்டரைகள் போகிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்களா. இப்போ அந்த அளவு அது வந்து எந்த அளவுக்கு முடியும்னு சொல்லிட்டு இப்போ அது பயத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இப்போ யதார்த்தமான நிலவரமாக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு கதை கமல் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி சுற்றி இவருக்கு வியாபார ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டு ஒரு சூழல் இருக்கார். அடுத்து லைக்காவுக்கு வருவோம். லைக்கா வந்து மிகப்பெரிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்கு முன்னாடி எடுத்த படங்களெல்லாம் தோல்வியாக தான் முடிஞ்சுது. ஒரு ரெண்டு மூணு படங்கள் தொடர்ந்து தோல்வியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் லைக்கா இது வந்து இப்போ அடுத்து வந்து விடாமுயற்சின்ட்டு அஜித் நடிக்கிற படத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போ அதுவும் வந்து கிட்டத்தட்ட பெரிய கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. இப்போ இது வருமா, படம் வருமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்குது. ஏன்னா வந்து தேட்ரு விநியோகஸ்தர்கள், தேட்டர் ஓனர்களை வந்து பயப்பாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இப்படி வந்துட்டு இருக்கும்போது, தோல்வியாக வந்துட்டு இருக்கும்போது அவங்க அவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி நம்மளுக்கு கையை கடிச்சிருச்சுன்னு என்ன செய்யறது, ரஜினியாக இருந்தால் கூட திருப்பி கொடுப்பாரு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படியே போயிட்டுருக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து விடாமுயற்சி அஜித் படம் வந்து ஒரு பயங்கர ஒரு பயத்தில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கன்னட படம் ரெண்டு போக ரெண்டு மூணு படத்துக்கு வந்து லைக்கா நிறுவனம் கையெழுத்து போட்டுருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அதை விட இப்படி ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி வந்து லைக்கா நிறுவனம் இதில் படத்தில் போட்டு ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறதாக திரையுலக தகவல்கள்லாம் நமக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ வந்து இந்த மூணு இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் சங்கர், கமல், லைக்கா கிட்டத்தட்ட இப்படியெல்லாம் பார்க்குற போது திரையுலகத்துக்கு வந்து மறைமுகமாக ஒரு அஞ்சு நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி லாஸில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வர ஒரு தகவலாக இருக்குது. இது எப்படி போகும் என்ன பண்ணுறங்கிறது ஒன்று போக போக தான் தெரியும், பார்ப்போம்.
ஒரு பெரிய திரை நட்சத்திரங்கள், அது தமிழ் சினிமாவோட நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இயக்குநர்கள் என்பவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது இவர்கள் என்ன தவறுகள், எங்கே தவறு செஞ்சதா நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய பார்வையில்?
அதை வந்து படம் எடுக்கிற போது அதாவது சுஜாதா எடுத்துமே அதை தான் சொல்கிறாங்க, அவர் இருந்திருந்தால் கதை நல்லா இருந்திருக்கு, ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத. ஏன்னா அவர் அவரே ஒரு திரைக்கதை பற்றி ஒரு புக்கெல்லாம் எழுதியிருந்தார், நம்ம கூட படிச்சிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட திரைக்கதைங்கிறது வந்து அதுதான் பேக் போனேன், அதை வந்து ஒழுங்காக செஞ்சிங்கன்னா மற்றதெல்லாம் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிறது அவரோட சுஜாதாவோட பார்வையில் இப்போ நம்ம படித்ததை வச்சு சொல்கிறோம். ஸோ வந்து இது திரைக்கதையில் ஏதோ கோட்டை விட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதில்
இல்லை, ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முதல்ல இந்த இந்த ரிஸ்க்கை எடுத்துக்கக்கூடாது. இந்த செகண்ட் பார்ட்டு, தேர்ட் பார்ட்டு அப்படின்னு இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகங்கிற அந்த வேலையை செய்யா செய்யாமல் இருந்திருந்தால் கூட ஏதோ ஒரு க ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருந்திருப்பாங்க.
இது வந்து அதான் இந்திய துறைகளுக்கு பேன் இண்டியாவுக்கும் சரி கோலிவுட்டுக்கும் சரி, இது வந்து பார்ட் டூ படம் வந்தாவே உங்களுக்கு ஒரு தோல்வி தான் அப்படிங்கிற ஒரு பயத்தை காட்டியிருக்குது இந்தியன் டூ அப்படிங்கிறத நம்ம இதை எடுத்துக்கணும். இது வந்து மீண்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் எடுக்காதீங்க அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு சொல்லாமல் ஒரு செய்தியாக சொல்லியிருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
இந்த பொதுவாக ஒரு என்னன்னா, இப்போ ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பெரிய கதையாக இருந்தால் ரெண்டு போர்ஷனில் சொல்லலாம். ஆனால் இது போன்ற கதைகள் வந்து அழுத்தம் திருத்தமாக இந்தியன் முதல் பாகத்தில் சொல்லப்பட்டதான் இன்னும் நமக்கு ஆழமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் அது கொடுக்கும்போது ஓவர் டோஸ் தான் ஆகுது. அப்படிப்பட்ட சப்ஜெக்ட் இது வந்து எத்தனை நாளைக்கு லஞ்ச ஒழிப்பு ஊழல் ஒழிப்புன்னே பேசிக்கிட்டே இருப்பீங்க.
இப்போது கரெக்டு நீங்கள் சொல்கிறது
இந்தியன் படம் முதல் படத்துக்கும் அதற்கு பிறகு ஏதாவது ஊழல் ஒழிஞ்சிருக்கா, லஞ்சம் ஒழிஞ்சிருக்கா, இல்லை மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கா, அதுவே இல்லைங்கிற ஒரு பார்வையும் இருக்கு இல்லைங்களா?
அதாவது அதாவது அன்னைக்கே அன்னைக்கே அறிஞர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, இது வந்து புற்றுநோய் மாதிரி தான், இது வந்து வெட்டி வெட்டி விட்டுருந்தா வளர்ந்துட்டே தான் இருக்குது, அது வெவ்வேறு ரூபத்தில் வந்து வளரும் அப்படிங்கிறதா யதார்த்தமான நிலவரம்.
சலிப்பு வந்துடுது இல்லை?
அதாவது வந்து இன்றைக்கி வந்து கால சூழ்நிலையில் வந்து எல்லாமே மாறிடுச்சு. அறிவியல் வளர்ச்சிகள்லாம் இப்போ மாறுறதுனால வந்து கதை எழுதுறதுக்கெல்லாம் பயப்படுறாங்க யாருமே. கதையாசிரியர்கள் சரியான கதையாசிரியர்கள் இல்லை, படிப்பறிவு இல்லை, நிறையா படிக்கிறது இல்லை. அறிவியல் வளர்ச்சி இப்போ வந்துக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். செஞ்சால் தான் வந்து அந்த அளவுக்கு கதையை நேர்த்தியாக கொண்டு போக முடியும். இதுக்கெல்லாம் இயக்குனர்களும் கதையாசிரியர்களும் பயக்கிறனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லைட் இல்லாத காலத்துக்கு நோக்கி போயிடுறாங்க படம் எடுக்கிறதுக்கு. இப்போ தங்கலான் லைட்டே இல்லாத காலத்தால் அதெல்லாம் அந்த மாதிரி கா இருட்டாக இருக்கிற காலம், படிப்பறிவு இல்லாத காலம், அப்புறம் செல்ஃபோன் இல்லாத காலம், இன்னும் பச்சையாக சொல்லப்போனால் செல்ஃபோன் இல்லாத காலத்துக்கு போய் தான் படம் எடுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா செல்ஃபோன் வந்ததுனால நீங்கள் ஒரு கதை சொன்னீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். ஏன் அவன் வந்து உடனே செல்ஃபோனில் கூப்பிட்டுருக்கலாம்ல, பேசலாம்ல அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான அங்கே வந்து கதை வரும்.
ம். வந்துடுது லாஜிக்ல அடிபட்டுருது.
நீங்கள் எத்தனை தடவை லாஜிக்கில் அடிபட்டுரும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ ஹாலிவுட் படங்கள்லாம் எடுக்கிறாங்க இல்லையா படிக்கிறதுக்கு, இதெல்லாம் அந்த மாதிரி படித்தா தான் இன்றைக்கி வந்து கதையாசிரியர்கள் வந்து ரொம்ப கம்மி, படிப்பு இதே இல்லை, படிக்கிறதும் கிடையாது. இப்போ வந்து மகராசன்ற ஒரு படம் வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி பாஞ்சு கோடி இருபது கோடி தான் செலவு பண்ணி எடுத்தாங்க. அது பார்த்திங்கன்னா எண்பது கோடி நூறு கோடி வசூலாச்சு. அது பார்த்திங்கன்னா திரைக்கதை அமைப்பு, ஒரு குப்பை தொட்டியை வச்சு அது வந்து லட்சுமி அப்படிங்கிறது தான் ஆக்சுவலி.
ம்.
அந்த காலத்துல நம்ம அம்மா அப்பாவெல்லாம் சொல்லுவாங்க, அது வந்து லட்சுமி அப்படியெல்லாம் தொடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்.
ஆமா.
அதுதான் ஒரு கண்டென்ட்டு. அதை வச்சு ஒரு படம் அழகாக கொண்டு போய் நேர்த்தியாக கொண்டு போய் மக்கள் விரும்பி பார்க்குறாங்க, தேட்டருக்கு போய் விரும்பி பார்க்குறாங்க. ஸோ வந்து இப்போ வந்து கதை அம்சம் வந்து சரியான திரைக்கதை அம்சம் வந்து அமைக்க முடியறதில்ல, கதை எழுத தெரியறதில்ல, அப்படியே எழுதாலும் சுவாரஸ்யமாக சொல்ல தெரியறதில்ல, அதில் கோட்டை விட்டுறாங்க.
இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா கமலுக்கு ஓடிடுங்க, சங்கருக்கு ஓடிடுங்க, அனிருத்துக்கு ஓடிடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்துக்கு போயிட்டாங்களோ, மாயைக்கு போயிட்டாங்களோ.
அதெல்லாம் எந்த அளவுக்கும் விடுபடாது. இப்போ பாருங்கள், இந்த இந்த படத்தில் அனிருத்துக்கு வந்து இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது ஒரே ப மியூசிக் வந்து திருப்பி திருப்பி போடுற மாதிரி இருக்குது. இது அந்த படத்தில் வந்த மாதிரி இருக்குது, இந்த படத்தில் வந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இப்போ அனிருத்தோட ஸ்டாண்ட் வந்து அங்கே வீக் ஆகுது. ஏற்கனவே ரஜினிகாந்த் சொன்னார் இளையராஜாக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, தன்னோட மச்சனோட மகன் அப்படிங்கிறதுக்காக வந்து வேணால் சொல்லிக்கலாம், அவர் வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் அதை ஏற்றுக்கவே முடியாது அந்த அளவுக்கெல்லாம். ஏன்னா இளையராஜாவுக்கு பின்னாடி வந்து ஜிவி பிரகாஷ் இருக்கார், யுவன் சங்கர் ராஜா இருக்கிறாங்க, அப்புறம் எத்தனையோ பேர் இந்த மாதிரி லைனில் இருக்கிறாங்க. இவரெல்லாம் வரவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடையாது, அவர்கிட்ட வேல்யூ கிடையாது. ஸோ வந்து அனிருத்தெல்லாம் அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்குலாம் இல்லை. இப்போது படத்துக்கு வந்து தோல்வி அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா இப்போ வர்ற பாடல்கள்லாம் வந்து ஒரு சென்ற ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி இளையராஜா ப்ரோக்ராம் சென்னையில் போட்டாங்க. அதில் வந்து மக்கள் வந்து தன்னோட ஆவேசத்தை வந்து அப்படியே விடுறாங்க, தன்னோட பணிவு அப்படியே வெளிப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அது வந்து அடிமை, அது இசைக்கு நாங்கள் அடிமைங்கிறத சொல்கிறாங்க.
ம்.
சேலம், ஈரோ ஈரோடு, கோயம்புத்தூர், அதாவது கிட்டத்தட்ட நெல்லை, எல்லா ஊர்லேயும் வந்து மக்கள் குடும்பத்தோடு வந்து பா கேட்குறாங்க.
வந்து பார்க்குறாங்க. ம்.
ஏன் கேட்குறாங்க? அதில் வந்து உயிர் உயிரோட்டம் இருக்குது, உயிர் இருக்குது அப்படிங்கிறது தான்.
உயிர் இருக்கு.
சரி, இன்றைக்கி வந்து திரைக்கதை அமைக்கிறதுக்கு எழுத்த தெரிய மாட்டேங்குது, பேச தெரிய மாட்டேங்குது, வசனம் உச்சரிப்பு சரியில்லை. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கிறனால தான் ப படங்கள் தோல்வி அடையுது. குறிப்பாக வந்து கதை எழுத தெரியதில்லை. கதை இருந்தால் தான் அங்கே ஜீவனம்சம் ஜீவன் இருக்கும்.
இப்போ நீங்கள் ஜெயமோகன் வந்து நான் இப்போ பெயர் பெற்ற எழுத்தாளர் அப்படிங்கிறதுக்காக அவர் திரைக்கதை சரியாக எழுதுவார்னு சொல்ல முடியல. இது அது இதில் அடிபட்டிருக்கு இல்லை ஜெயமோகன். அதே போல் எழுத்தாளர்களை கொண்டு எழுத
அவரே வந்து ஜெய ஜெயகாந்தன் சரி, ஜெயமோகனும் சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தை வந்து ரொம்ப ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துன்னா அது எடுபடாது. ஏன்னா திரைக்கதை திரைக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு சொல்லாடல் இருக்குது. அதை போட்டால் தான் ஜெய் ஜெயிக்க முடியுங்கிறது ஒரு எழுபது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வரணும் அப்படிங்கிறது தான். அன்றைக்கி வந்து அன்றைக்கி பக்கம் பக்கம் எழுதி கலைஞர் வசனம் எழுதினார், சிவாஜி பேசினார், இல்லை ஏபி நாகராஜன் எழுதினார், இப்படி பல வசன கருத்தாக்கள் எழுதுனாங்க. இன்றைக்கி போய் உட்காந்து அதெல்லாம் கேட்க முடியாது, பேச முடியாது. ரெண்டு எழுத்து ரெண்டு பேஜில் ரெண்டு செயலில் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ வந்து காலங்கள் மாற மாற சூழ்நிலைகள் மாறுது, கதை அம்சமும் கேட்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க. எதுலேயும் வரக்கூடாத ஒரு அம்சம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. கதையே லேட்டாக கூட படம் ஓடுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து கதை வந்து ஒரு உயிரோட்டமாக இருக்கணும். கதை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அப்போ தான் உட்கார முடியும். ரெண்டரை மணி நேரம் உட்கார ஃபோன் பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்கு இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ஆமாம்.
ரெண்டு பாட்டு கேட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ வந்து இது சினிமா வந்து இன்றைக்கி வந்து முதல் மாதிரி இல்லை. இன்றைக்கி நிறைய உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. டெக்னிக்கலும் சரி, நான் டெக்னிக்கலும் சரி, நிறைய உழைச்சா தான் வந்து சினிமா ஜெயிக்க முடியும், பேரும் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. ஸோ வந்து இப்போது இந்தியன் டூ படம் வந்து ஒரு பெரிய பாடத்தை வந்து பேன் இண்டியாவுக்கும் சரி, கோலிவுட்டுக்கும் சரி பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிறதா நம்ம எடுத்துக்கணும்.
மிக்க நன்றி உங்களுடைய.
நன்றி, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.